ஒரு சிறந்த அரசியல்வாதியின் சிந்தையில் உருவான இந்த காவிரி ஆற்றின் நீர் தற்பொழுது எங்களது சிறிய கிராமத்தின் ஓடையில் உருண்டோடி கொண்டிருக்கிறது. இந்த நீர் எங்களது கிராமத்தின் வயல்களை வளப்படுத்துவதோடு மட்டுமின்றி சிறிது காலங்களுக்கு எங்களது ஊரின் வெப்பத்தை தாங்கும் வல்லமை கொண்டதாக இருக்கும். தற்போது இந்த நீரை சிறு சிறு குட்டை குட்டை குளங்களுக்கும் நிரம்ப வழிவகை செய்துள்ளோம். தற்பொழுது இந்த வறண்டு கிடக்கும் குட்டை நீரை எளிதாக செல்லும்படி வழிவகை செய்துள்ளோம். தற்பொழுது இந்த நீர் இந்த வாய்க்கால் வழியாக செல்லும்படி வழிவகை செய்துள்ளோம். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நீர் இந்த வறண்ட குட்டை முழுவதும் நிரம்பிவிடும். தற்போது இந்த நீரை இந்த குட்டைகளுக்கு செல்லும்படி வழிவகை செய்துள்ளோம். இது பல நாட்களுக்கு வெயிலின் வெப்பத்தை தாங்கும் ஒரு சிறந்த